Hi friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஒரு செம ஃபன்ஃபுல்லான ஒரு ஆக்டிவிட்டி பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ என்னை சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், பெரிய ஒரு ஃபார்ம்லேண்ட் மாதிரி தெரியுது இல்லையா? ஸோ இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே வந்து எல்லாம் ஆப்பிள் ட்ரீஸ் தான். இந்நேரத்துக்கு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆப்பிள் பிக்கிங்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த பர்டிகுலர் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு 2 hours டிரைவ்ல இருக்குது. ஸோ இப்போ 2 மணி நேரமாக ட்ராவல் பண்ணி ஃபைனலாக இங்கே வந்து ரீச் ஆயாச்சு. இதுக்கு முன்னாடி வருஷங்களில் நிறைய ஆப்பிள் பிக்கிங் ஃபார்ம்ஸ்லாம் போயிருக்கோம். பட் இந்த பர்டிகுலர் ஃபார்ம் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 10 வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் இந்த ஒரு ஃபார்ம்லேயே இருக்குன்னு போட்டிருக்காங்க. ப்ளஸ் இந்த ஹோல் ஃபார்ம்லேண்டோட மேப்பும் வந்து வச்சுருக்காங்க. பேசிக்காக என்னென்னா இத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள் வந்து இந்த ஃபார்மில் வந்து எங்கே போய் எதை பறிக்கணும்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ எந்த டைரெக்ஷனில் எடுத்தால் என்ன வெரைட்டி ஆஃப் ஆப்பிள் போய் பறிக்கலாம், ஸோ அதை மென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இது இருக்குது. இது ஆக்சுவலாக வந்து நம்ம பார்த்து இதை படித்து புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு 2 நிமிஷம் ஆகுதுன்னு தாங்க சொல்லுவேன். அவ்வளோ பெரிய ஃபார்ம்லேண்டு, இத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள் கரெக்டாக வந்து அவங்க ஸ்ட்ரீட் மாதிரி போட்டு அழகாக வந்து நமக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் இதை நம்ம ஃபாலோ பண்ணி போனாலே போதும், ஈஸியாக பறிச்சுட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் எந்த வெரைட்டி ஆஃப் ஆப்பிள் பறிக்கலான்னு யோசிக்கும் போது சரி ஓகே, நம்ம ஃபேமிலியோட ஃபேவரட் வெரைட்டி வந்து ஃபியூஜி ஆப்பிள் தான். ஸோ அது எந்த பக்கம் இருக்குது ஃபார்ம்லேண்ட்லன்னு தேடி மேப்பை பார்த்து ஒரு வழியாக இப்போ இந்த சைடுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தோன்னா அப்படியே ஆப்பிள்ஸ் அப்படியே காய்ச்சி கொட்டி கிடக்கு. இங்கே இருக்கிறது பூராவுமே இந்த வெரைட்டி வந்து ஃபியூஜி ஆப்பிள்ஸ் தாங்க. இந்த வெரைட்டி ஆஃப் ஆப்பிள்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆரிஜினேட் ஆன இடம் பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான். ஸோ அங்கேருந்து தான் அந்த ஃபியூஜி அப்படிங்கிற அந்த பேரே வந்து வந்திருக்கு. பட் இப்போ இங்கே யூஎஸ்ல வந்து one of the most grown variety of ஆப்பிள்ஸில் இந்த ஃபியூஜி ஆப்பிள்ஸும் ஒன்றுன்னு சொல்லலாம். ஃபைனலி நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆப்பிள் இன்னைக்கு பறிச்சாச்சுங்க. ஃபியூஜி வெரைட்டியில் தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஃபார்மில் நோட்டீஸ் பண்ணோன்னா ஆப்பிள்ஸ் வந்து எல்லாமே வந்து பயங்கர பெரிய சைஸ் அப்படின்னு சொல்ல மாட்டேன், எல்லாமே வந்து ஒரு மாதிரி மீடியம் சைஸ்டாக தான் இருக்குது. அதுவும் இந்த 2 ஆப்பிள்ஸ் வந்து பாருங்க, இலையோட பறிச்சாச்சு, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பறிக்கும் போது அந்த ஆப்பிளோட ஸ்மெல் வந்து அவ்வளோ நல்லா வருது நமக்கு.
இங்கே யூஎஸை பொறுத்த வரைக்கும் லைக் நம்ம கடைங்களுக்கு போனோம் அப்படின்னா த்ரூ அவுட் the year வந்து உங்களுக்கு ஆப்பிள்ஸ் எப்பயுமே வந்து அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ இந்த ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போனாலும் போய் நம்ம வாங்கி கடையில் சாப்பிட்லாம். பட் என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நேரில் நம்மளே வந்து கைப்பற வந்து அந்த ஆப்பிள்ஸை பறிக்கும்போது அதோட சந்தோஷம் தனிதாங்க. அதுவும் நம்ம ஆத்விக்கை பார்த்தீங்கனாலே தெரியும், பயங்கர எக்ஸைட்டடாக என்ஜாய் பண்ணி பறிச்சிட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி வருஷங்களில் நம்ம நிறைய ஆப்பிள் பிக்கிங் ஃபார்மில் போய் பறிக்கும்போது பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆப்பிள் ட்ரீயுமே வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். பட் இந்த ஃபார்ம்லேண்டில் பார்த்தீங்கன்னா ட்ரீஸ் எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. பட் குட்டியாக இருந்தாலும் வந்து ஆப்பிள் ஒவ்வொரு மரத்துலேயும் அவ்வளோ நிறைய காய்ச்சிருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்பிள் ட்ரீஸ் எல்லாமே வந்து டுவார்ஃப் ஆப்பிள் ட்ரீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மெயினாக இப்போ இருக்க லேட்டஸ்டான மாடர்ன் ஆப்பிள் ஃபார்ம்ஸ்லலாம் இந்த மாதிரி மரங்கள் தான் நம்மளால் பார்க்க முடியும். அந்த யூஸ்வலாக ஸ்டீரியோடைப்பிக்கலாக இருக்க அந்த பெரிய பெரிய ட்ரீஸ் இருக்காது. அதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து குட்டியாக இருந்தாலுமே இதில் ஈல்டு வந்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும். அட் the same time வந்து மெயின்டெனன்ஸும் ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் கூட. ஸோ அதனால் இப்போ இருக்க மாடர்ன் ஃபார்ம்ஸ்லலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரீஸ் தான் வச்சுருக்காங்க.
A new place, a new home for a while. Let me feel alive. Nothing to hold me back. Take my time.
யூஸ்வலாகவே வந்து ஆப்பிள்ஸ் அப்படின்னாலே வந்து கலர் வந்து ரெட் கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பட் ஃபியூஜி வெரைட்டி வந்து நீங்கள் தூரமாக இருந்து பார்த்தாலே ஈஸியாக வந்து அது ஃபியூஜி தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு ரீசன் வந்து பார்த்தோன்னா அதோட கலர் அண்ட் டெக்ஸ்சர் தான். கலர் வந்து உங்களுக்கு ரெட்டாக இல்லாமல் ஒரு மாதிரி ரோசி ரெட்டாக இருக்கும், ஒரு மாதிரி பிங்க் ப்ளஷ் அப்படின்னு கூட சொல்லலாம். அங்கங்கே கொஞ்சம் உங்களுக்கு எல்லோ க்ரீன் பேஸும் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பர் ஸ்வீட்டாக, ஜூஸியாக, ஒரு மாதிரி பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே பறிக்கிற ஆப்பிள்ஸோட ஷெல்ஃப் லைஃப் பற்றி பேசியே ஆகணும். இதெல்லாமே வந்து நீங்கள் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். கரெக்டாக மட்டும் நம்ம ப்ராப்பராக அதை ஹேண்டில் பண்ணி ஸ்டோர் பண்ணோன்னா கிட்டத்தட்ட வந்து பல மாதங்கள் நம்ம வச்சு நம்ம சாப்பிட்லாம், கெட்டே போகாது.
You say you wanna come over tonight. Yeah, you wanna make up and make it right. When everybody's looking for something else they can do, we try to make it work this time. We have.
கை கெட்டுற தூரம் இருக்க வரைக்கும் நானும் ஆத்விக்கும் பறிச்சிட்டு இருக்கோங்க. அதாவது கீழே இருக்க ஆப்பிள்ஸ் எல்லாம் நாங்கள் பறிக்கிறோம், மேலே இருக்க ஆப்பிள்ஸ்லாம் என் ஹஸ்பண்ட் தான் பறிச்சிட்டு இருக்காங்க. இந்த மரத்தை பார்த்தோன்னா டக்குன்னு ஏதோ ஒரு கொடி மாதிரி இருக்குது, மரம் மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகலை. பட் ஒவ்வொரு மரத்துலேயும் வந்து ஆப்பிள்ஸ் மட்டும் அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இங்கே இந்த ஃபால் சீசன் வந்து அஃபீஷியலாக அக்டோபர் மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஃபால் சீசன்னாலே கேட்கவே வேணாம், அப்படியே ஸ்லோவாக வந்து சம்மரில் இருக்க வெயிலெல்லாம் மாறி நமக்கு வந்து குளிரும் வந்து ஆரம்பிச்சிரும். ப்ளஸ் வந்து மழையும் வந்து கண்டினியூஸாக வந்து பேஞ்சிட்டே தான் இருக்குது. கடந்த 10 நாளாக இங்கே நம்ம இருக்க ஏரியா ஃபுல்லாக மழை தான். இதில் எங்கே போய் ஆப்பிள் பிக்கிங் போகிறதுன்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தோம்.
லக்கீலி வந்து இன்னைக்கு ஒரு நாள் வந்து கொஞ்சம் வெதர் நல்லா போட்டிருந்தாங்க வெதர் ரிப்போர்ட்ல. அதை பார்த்தோன்னே ஓகே இன்னைக்கு வந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்தாச்சு. சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு மாதிரி ஒரு பிரைட் சன்னி டேவாக தான் இருக்குது. காற்றடிச்சா ஆக்சுவலாக குளிர தான் செய்யுது. பட் அது கூட பரவாயில்ல, மழை பெய்யாமல் இருக்கிறதே வந்து இப்போ நமக்கு வந்து இங்கே ஆப்பிள்லாம் பிக் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக நல்லா இருக்குது.
We have to be bolder tonight. Yeah, we have to turn darkness into light. When everything we have done comes around, comes undone, we try to make it right this time. We just gotta make up our mind.
இந்த ஃபார்ம்குள்ளே நுழையும் போது என்ட்ரிலேயே போட்டிருந்தாங்க கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு. நம்ம வந்து இன்னும் ஃபஸ்ட்டு வெரைட்டிலேயே தாங்க ஸ்டக் ஆகிருக்கோம். இங்கே இன்னும் முடிச்ச பாடு இல்லை. இன்னும் நடக்க நடக்க வந்து கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து different varieties of apple trees தான் இங்கே இருக்குது. பட் ஓகே, இப்போ ஃபியூஜி வெரைட்டியை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு அடுத்த வெரைட்டிக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். இங்கே இந்த மாதிரி நேரில் ஃபார்மில் வந்து பறிக்கும் போது ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா நமக்கு அளவே தெரியாது. ஏன்னா பறிக்க பறிக்க எவ்வளோ பறித்தாலும் நமக்கு மனசும் ஆறாது. அந்த மரத்தில் அங்கங்கே எங்கே திரும்பினீங்கனாலும் கொத்து கொத்த ஆப்பிள் இருக்கனால இதையும் பறிச்சிடலாம் அதையும் பறிச்சிடலான்ற மாதிரி நம்ம நான் ஸ்டாப்பாக பறிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அப்படியே பேசிட்டு இப்போ நம்ம அடுத்த வெரைட்டி ஆஃப் ஆப்பிள் பறிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக இருக்கிறது வந்து ஹனி கிறிஸ்ப் ஆப்பிள்ஸ் அப்படின்ட்டு. ஸோ அந்த பேர்லேயே வந்து ஹனி அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த பேருக்கு தகுந்த மாதிரி இந்த வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் எல்லாம் பயங்கர ஸ்வீட்டாக நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ப்ளஸ் கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு ஒரு டேங்கினஸும் சேர்த்து இருக்கும். அதை கடிச்சு வந்து சியூ பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். இந்த ஆப்பிள்ஸோட டெக்ஸ்சர்லாம் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தோன்னே தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம பறித்த ஃபியூஜி எல்லாம் வந்து ஒரு மாதிரி பிங்கிஷாக இருந்துச்சு இல்லையா? ஸோ இப்போ இந்த ஆப்பிள்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி நல்ல ஒரு bright red with some green blend ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்குது. நம்ம ஆத்விகா பாருங்க, செம ஜாலியாக வந்து இந்த ஆப்பிள் ஃபார்மில் சுற்றிட்டு அவனுக்கு பிடிச்ச ஆப்பிளாக பார்த்து பறிச்சிட்டு இருக்கான். ஆப்பிள்ஸ் வேறு அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரூட் வேறு, அதனால் கேட்கவே வேணாம். எப்பயுமே இந்த மாதிரி வந்து லைவாக ஃபார்முக்கு வந்து பறிக்கிறோனாலே எங்களுக்குள்ளாரே ஒரு போட்டி வந்துடும். என்னென்னா யார் வந்து இருக்கலே பெஸ்ட் ஆப்பிள்ஸ் வந்து பறிக்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் எங்கள் 3 பேருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ரேஸ் வச்ச மாதிரி மாற்றி மாற்றி பறிச்சிட்ருக்கோம்.
இன்னைக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த ஹோல் ஃபார்ம்ல பெருசா கூட்டமே இல்லைங்க. ஆக்சுவலா நம்ம ஃபேமிலி மட்டும் தான் இங்கேயும் அங்கேயும் சுத்திட்டு இருக்கோம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேத்தி வரைக்கும் வந்து செம மழை. கடந்த 10 நாளாவே ஃபுல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தனால டக்குன்னு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் வெதர் நல்லா இருந்துச்சு. நம்ம பார்த்து கரெக்டாக வந்துட்டோம். நிறைய பேர் அதை நோட் பண்ணியிருக்க மாட்டாங்களோ என்னமோ, யாருமே காணோம். இந்த ஹோல் ஃபார்மே ஏதோ நமக்கு திறந்து வச்ச மாதிரி இருக்கு இன்னைக்கு. பக்கத்துல இந்த மரத்துல பறிச்சா நல்லா இருக்கு, அந்த மரத்துல அவ்வளோ காய்ச்சி இருக்குன்னு அப்படியே சொல்லிட்டு நடந்து வந்துட்டோம். ஆக்சுவலா நம்மளோட வேகனை வந்து எங்கேயோ தூரமா வச்சாச்சு. இப்போ இந்த பக்கெட்ல தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். ஆப்பிள்ஸ் வந்து பறிக்கிறது ஈஸிங்க, ஆனா தூக்குறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த பக்கெட்ல வந்து அவ்வளோ ஹெவியா இருக்கு தூக்குறதுக்கு. வந்ததுக்கு நல்லா 2 வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் வந்து மனசால திருப்தியாக பறித்து வச்சாச்சு ஒரு பக்கம். ஸோ இப்போ அடுத்ததாக வந்து என்ன வெரைட்டி போய் பறிக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ நெக்ஸ்ட் வந்து மேப்பில் பார்த்துட்ருக்கேன். ஒவ்வொரு அந்த லேன் மாறும்போதும் ஒவ்வொரு வெரைட்டி வந்து ஆக்சுவலாக மாறுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிரிம்சன் ரெட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் வந்திருக்கோம். ஸோ இது வந்து பெருசாக நாங்கள் ஸ்டோர்ஸில் வாங்கி சாப்பிட்டதில்லை. சரி ஓகே இங்கே ஃபார்மில் வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்த்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோன்னா எப்படின்னா லைக் வந்து ஒவ்வொரு ஆப்பிளும் அந்த பேர் வந்து கிரிம்சன் ரெட் அப்படின்னு அந்த சொல்றதுக்கு தகுந்த மாதிரி செம்ம செக்கச்சவேன்னு இருக்கு. ஒரு மாதிரி ஒரு மரூன் கலர்ல கூட இருக்குன்னு சொல்லுவேன். ஒவ்வொரு ஃப்ரூட்டுக்குமே ஒரு மாதிரி அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலைஸ்டா ஒரு வாசம் இருக்கும் இல்லையா? பட் ஆப்பிள்ஸ்க்கு வந்து நம்ம பெருசா வந்து ரியலைஸ் பண்ண மாட்டோம் நம்ம கடையிலேருந்து வாங்கி வச்சு சாப்பிடும்போது. பட் இங்கே இந்த ஃபார்முக்கு வரும்போது தான் ஆப்பிளுக்குன்னு ஒரு இவ்வளோ அழகான ஒரு வாசனை இருக்கா அப்படின்ட்டே நமக்கு புரியுங்க. ஏன்னா இங்கே நடந்து உள்ளே வர வரையே ஒரு மாதிரி ஒரு ஸ்வீட் ஸ்மெல் வந்து அந்த நம்ம காத்தோட கலந்து நம்ம மேலே வருது. அதை இங்கே வந்து நம்ம பறிக்கும் போது நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் தெரியுது. அதுவும் இந்த மரத்தை பாருங்க, அநியாயத்துக்கு குட்டி சைஸாக இருக்கு. இது ஒரு செடி மாதிரி இருக்கு. ஆனால் இந்த மரத்தில் இந்த ஆப்பிளோட வெயிட் எப்படி தாங்குதுன்னு தான் தெரியல. இதுல கூட குண்டு குண்டா ஆப்பிள் காய்ச்சி இருக்கு. பறிக்க பறிக்க நிஜமா சொல்றேன் அளவே தெரியாம தான் பறிச்சிட்டு இருக்கோம். பட் செம்ம ஃபன்னா இருக்கு. எப்படி இருந்தாலும் நம்ம எவ்வளோ பறிச்சாலும் வந்து கண்டிப்பா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க நெய்பர்ஸு ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருவோம். அதனால வேஸ்டாலாம் போக போறதில்ல. பட் ஸ்டில் வந்து நம்ம கொண்டு வந்த பக்கெட் எல்லாமே ஃபில்லாக இருக்கு, போதும் இதோட நிப்பாட்டிக்கலாம் தான் இப்போ என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள்ஸ் வந்து நமக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ப்ளஸ் பறிக்க ஆரம்பித்தோன்னா எவ்வளோ பறித்தாலும் மனசு ஆறவே ஆறாது தான். பட் ஃபைனலி ஓரளவுக்கு சரி முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ பறிக்கிறத நிப்பாட்டியாச்சு. இப்போ நம்ம பறித்த எல்லா ஆப்பிள்ஸ் ப்ளஸ் எல்லா வெரைட்டிஸுமே ஒரே இடத்துல போய் வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ எடுத்துகிட்டு போய் இங்கே வச்சுருக்கோம்.
இங்கே எப்படின்னா வந்து இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம கொஞ்சம் சார்ட் பண்ண வேண்டியது இருக்குது. பை சான்ஸ் ஏதாவது 1, 2 ஆப்பிள் சரியில்லை அப்படின்னா நம்ம அதை தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டு வெயிட் போடும்போது நம்ம அந்த ஃபார்மில் வேலை பார்க்குற ஆட்கள்கிட்டயே நம்ம ரிட்டர்ன் கொடுத்துடலாம். அவங்களும் அதை எடுத்துப்பாங்க. ஆனால் இல்லை ஃபன் பார்ட் என்ன அப்படின்னா நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிளும் சார்ட் பண்ணி நீட்டாக வந்து அடுக்கியாச்சு. ஒரு ஆப்பிள் கூட கெட்டு போலிங்க. எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம உண்மையிலேயே ஆத்விக்லேருந்து நல்லா செலக்ட் பண்ணி பார்த்து பார்த்து தான் பறிச்சிருக்கோம் போல். 100% நம்ம பறித்த எல்லா ஆப்பிள்ஸுமே செம்ம குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே இப்போ வெயிட் போட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு பே பண்ணிடலாம். இங்கே வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பர் எல்பி ஆஃப் ஆப்பிள் வந்து $1 கிட்ட போட்டிருக்காங்க. இது நம்ம யூஸ்வலாக வந்து ஸ்டோர்ஸில் வாங்குறதோட ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் சொல்லுவேன். டோட்டலாக வெயிட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து 90 lbs வந்திருக்குங்க. அதாவது கேஜிஸில் சொல்லணும்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து 40 கிலோ ஆப்பிள்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ 90 lbsக்கு வந்து $90 வந்து பே பண்ணியாச்சு. இப்போ ஒரு வழியாக தூக்கிட்டு அப்படியே காரில் வந்து இப்போ வச்சுட்டோம். இப்போ இம்மீடியட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது ஒன்று சாப்பிட்டு பார்த்துடலாமே அப்படின்ட்டு கழுவி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் வந்து ஹனி கிறிஸ்ப் வெரைட்டி தாங்க சாப்பிட்றேன். வாயில் வச்சு கடிக்கும் போதே செம ஜூஸியாக கிறிஸ்பியாக இருக்குது. 40 கிலோ ஆப்பிள் இருக்குது நம்மக்கிட்ட இன்னைக்கு. பட் ஈஸியாக அது காலியாயிரும். ஏன்னா பாதிக்கு மேலே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம். மிச்ச பாதி வந்து டெஃபினட்டாக அடுத்த ஒரு மாதத்துக்கு வந்து நம்மளோட டயட்டில் கொஞ்சம் ஆப்பிளோட கன்சப்ஷன் நிறையா தான் இருக்கும். உண்மையை சொல்லணும்னா ஃபார்மில் நடந்ததுக்கு நல்லா கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்நாக் தாங்க இந்த ஆப்பிள்ஸு. ஆளுக்கு 2-3 ஆப்பிள்னு ஒரே ஷாட்டில் சாப்பிட்டோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக செம்மையாக இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. அடுத்ததாக நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டே இருக்கோம். இன்றைக்கி இந்த ஃபார்முக்கு வந்து டைரெக்டாக இந்த ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள்ஸ்லாம் பறித்து நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.